என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்குவார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்திலே நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை வாசிக்கும் போது இங்கே ஒரு விதவை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்கதரிசிக்கு துப்புரவுடைய மனைவியானவள் கர்த்தருக்கு பயந்தவள், கர்த்தருக்கு பிரியமானவள். அப்படி ஊழியங்களை செய்து வந்தாங்க. இடையிலே அவருடைய கணவர் இறந்து போனார். அவர் இருக்கும்போது கடனை நிறைவா நிறைவான கடனை வாங்கிவிட்டு அவர் இறந்து விட்டார். அப்பொழுது கடன் கொடுத்தவன் அந்த விதவையின் வீட்டுக்கு வந்து, உன் பிள்ளைகளை எனக்கு அடிமைகளாய் கொடுத்து விடு என்று சொல்லி சொன்னபோது அவர் விதப்பட்டு கலங்கினாள், திகைத்தாள், பயமடைந்தாள். உடனே அந்த தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி போய், இந்த மாதிரி காரியம், என் பிள்ளைகளை அடிமைகளாக கொண்டு போக வந்திருக்கிறாங்க என்று அவர் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். இந்த தீர்க்கதரிசி என்ன சொல்கிறார்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இரண்டாவது கேட்டாரு, உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? அவர் சொல்கிறார், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் வேறு ஒன்றும் வீட்டிலே இல்லை என்று சொல்வதை பார்க்கிறோம். அப்பொழுது தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அயல் வீட்டிலே வெறுமையான பாத்திரங்களை வாங்கி வந்து வீட்டிலே வைத்து கதவை பூட்டி அந்த வெறும் பாத்திரத்திலே எண்ணெயை வார்க்கும்படி கட்டளையிட்டார். அதன்படி கதவை பூட்டி தன் பிள்ளைகளோட அந்த எண்ணெயை ஒவ்வொரு பாத்திரமாக கொண்டு வர சொல்லி அதிலே நிரப்பினார். கடைசியாக தன் மகனை பார்த்து இன்னொரு பாத்திரம் கொண்டு வா என்று அதை சொன்னபோது வேறு பாத்திரம் இல்லை என்று அவர் சொல்லிவிட்டார். அந்த உடனே அந்த வெறுமையான பாத்திரம் முழுவதும் அங்கே நிரம்பிவிட்டது.
கர்த்தர் சொன்ன சொன்னபடியே அங்கே ஆசீர்வதித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நிறைந்தவுடன் அது சும்மா இருக்கல, அதே தீர்க்கதரிசியில் ஓடுகிறாள். எண்ணெய் வெறுமையான பாத்திரம் முழுவதும் நிரம்பிவிட்டது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கபோது அந்த எண்ணெயை விற்று கடனை கொடுத்து விட்டு மீதிய மீதி உள்ளதை ஜீவனம் பண்ணும் பண்ண சொல்லும்படி கட்டளையிட்டார். அப்படி ஜீவ காலம் முழுவதும் ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நடத்தினார். முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படிந்தவள், இரண்டாவது தேவனுக்கு பயந்தவள், பயபக்தி உள்ளவர். ஆண்டவர் பயபக்தி உள்ளவர்களை ஆண்டவர் பாதுகாக்கிறார். யோவேல் ரெண்டு இருபத்தொன்று சொல்கிறது, பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தேடுவதற்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்துகிறார். குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லை. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் செய்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.